என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு என் வணக்கங்கள். தாய்மொழி எனது விழி என்னும் தலைப்பில் பேசுவதில் அளவில்லா ஆனந்தம் கொண்டேன். தாய்மொழி என்றால் என்ன? இதை விளங்கும்படியாக சொன்னால், சொந்தம் 100 சொந்தம் இருக்குது, பெத்த தாயை போல நிலைக்குதா? சாமி 100 சாமி இருக்குது, தாய் 2 இருக்குதா என்ற பாடல் வரிகள் எனக்கு ஞாபகம் வருகிறது. 26 எழுத்துக்களை கொண்ட ஆங்கிலம் A for apple என்று தொடங்குகிறது. 247 எழுத்துக்களை கொண்ட என் தாய்மொழி தமிழ் ஆ என்றால் அம்மா என்று தொடங்குகிறது. உணவிலிருந்து தொடங்குவது வேற்று மொழி, உணர்விலிருந்து தொடங்குவது நம் தாய்மொழி. இதை இளைய சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுப்பதில் ஏனோ தோல்வியை தழுவுகிறது நம் சமுதாயம். பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று அனைவருக்கும் தெரியும். அதே பிப்ரவரி 21 தாய்மொழி தினம் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மனிதன் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த மிக மிக எளிமையான வழி அவனுடைய தாய்மொழியே. ஒருவன் தாய்மொழியில் சிந்திக்கும் பொழுதுதான் விரைவாக சிந்தித்து புதிய சிந்தனைகளை வெளி கொணர்கிறான். இரவல் மொழியில் சிந்திக்கும் பொழுது நம் சிந்தனைகள் அனைத்தும் மங்கிய வண்ணமாகவே இருக்கும். இதை உணர மறந்தவன் தான் நம் தாய்மொழி தமிழை பேச தயங்குகிறான். தாய்மொழி வரலாற்றை புரட்டி பார்த்தால் மற்ற மொழிகளை ஆள புறப்பட்ட ஆங்கிலேயர்களின் மொழி தற்போது உலக மொழியாம். மற்ற மொழிகளுக்கு இடையே தமிழ் மொழியும் நிலைக்க வேண்டும் என்று சங்கம் வைத்து மொழியை வளர்த்தவர்களின் நிலை குலைந்த போது வாடியோர் யாரும் இல்லை. செந்தமிழுக்கு தீங்கு வந்து பின்னே இந்த தேகம் இருந்து என்ன லாபம் என்றார் பேராசிரியர் பாவேந்தர். இத்தகைய தமிழை வளர்ப்பது எப்படி? வீட்டிலிருந்து தொடங்குங்கள். தற்போது 10 வார்த்தைகளுக்கு ஒரு வார்த்தையை தமிழில் பேசுவது வழக்கமாக வருகிறது. எந்த ஆங்கிலேயரும் 10 வார்த்தைக்கு 2 வேற்று மொழி பேசுவதில்லை. இந்த அவல நிலை தமிழுக்கு வரும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. ஈன்ற பொழுது பெருதுவக்கும் தன் மகனை மம்மி என்று கேட்ட தாய், எந்த வேற்று இனத்தவரும் செய்யாத பெரும் தவறை நாம் செய்கிறோம் என்ற வருத்தமே இல்லை. இந்த அவல நிலையும் தமிழுக்கு மட்டும்தான். தமிழ் மொழி நம்முடைய அடையாளம், பாரம்பரியம், பண்பாடு. இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் என்று சொல்வதை விட தமிழனாக தமிழிலே பேசுங்கள். இறுதியாக தமிழ் மொழியை போற்றி வீழ்ந்த நாடும் இல்லை, தமிழ் மொழியை புறக்கணித்து வாழ்ந்த நாடும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். உங்கள் நான். நன்றி, வணக்கம்.